Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். கசிப்பு கடத்திய இரு இளைஞர்களை பொதுமக்கள் மடக்கி பிடிப்பு. மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டது. வாலிபர்கள் இருவர் வைத்தியசாலையில். இனி விரிவான செய்திகள். சட்டவிரோதமான முறையில் 45 லிட்டர் கசிப்பினை மோட்டார் சைக்கிள் மூலம் கடத்தி வந்த இரு இளைஞர்களை பிரதேசவாசிகள் மடக்கி பிடித்ததுடன் அவர்கள் கடத்தலுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளையும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இச்சம்பவம் நேற்று மாலை காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்தார். கொக்கட்டிச்சோலை பிரதேசத்திலிருந்து புதுக்குடியிருப்பு பகுதிக்கு கடத்தி வந்து கொண்டிருந்த நிலையிலேயே மேற்படி வாலிபர்கள் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டனர். அவர்களிடமிருந்து சுமார் 45 லிட்டர் கசிப்பு கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வாலிபர்கள் வைத்தியசாலையிலிருந்து இன்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக காத்தான்குடி போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
வாரவலம் யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.